விடுதலை புலிகள் மற்றும் டயஸ்போராக்களின் எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு மஹிந்தவை பழிவாங்கியது இந்த அரசாங்கம். மஹிந்த தரப்பு கடும் காட்டம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு கொழும்பில் வீட்டை வழங்க தயார், தமிழர் உட்பட நால்வர் முன்வந்ததாக தகவல். பாதாள உலக குழுவின் தலைவர்களான கெசல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்துவோடு தொடர்பில் இருந்த இராணுவ அதிகாரி அதிரடி கைது. விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. மீண்டும் ஒரு வழக்கில் சிக்கினார் நாமல் ராஜபக்ச. வழக்கை விசாரிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவு. கெசல் பத்ர பத்மேவுடன் ஐஸ் உற்பத்தியில் ஈடுபட்ட சம்பத் மனம்பரி வெறுமனே ஐஸ் உற்பத்தி மாத்திரமல்ல, ஆயுத கடத்தல்களிலும் ஈடுபட்டுள்ளார், இராணுவ நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டுள்ளார். வெளிவந்தது அதிர்ச்சி தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு பொதுமக்களின் அனுதாபத்தை பெறுவதற்காக நாடகங்கள் நடத்தப்படுகின்றதென தொழில்துறை அமைச்சர் சுனில் கெந்தனத்தி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், பொதுஜன பெரமுன மற்றும் ராஜபக்சக்கள் தங்கள் அதிகாரப்பூர்வ இல்லத்தை காலி செய்ய வேண்டிய நிலையில் அவர்கள் எங்கும் செல்ல முடியாது என்று கூறி அனுதாபத்தை பெற முயற்சிக்கின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் உரிமை ரத்து யோசனையை நிறைவேற்றிய பிறகு நாடு சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த சட்டத்தை அங்கீகரிப்பதன் மூலம் அரசாங்கம் அதன் வாக்குறுதியை காப்பாற்றியுள்ளது என்று அமைச்சர் சுனில் கெந்தினத்தி தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa நேற்று விஜயராம மாவட்டத்திலிருந்து வெளியேறி தங்காலை கார்ல்டன் இல்லத்திற்கு புறப்பட்ட போது அவரது ஆதரவாளர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் பலரும் கூடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான பின்னணியில் தான் அரசியலை விட்டு ஒருபோதும் செல்லப் போவதில்லை என தொடர்ச்சியாகவும் அரசியலில் தான் ஈடுபடுவேர் எனவும் விஜயராம மாவத்தை இல்லத்தை விட்டு வெளியேறும் போது முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த தனது உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு விடைபெறுவது குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனது எக்ஸ் கணக்கில் தனது தந்தை எல்லாம் தொடங்கிய இடத்திற்கு திரும்பிவிட்டதாகவும் உண்மையான பலம் பதவிகள் அல்லது சலுகைகளிலிருந்து அல்ல எனவும் மக்களின் அன்பிலிருந்தே வருகின்றதெனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மஹிந்தவிற்கு கொழும்பில் வீடுகளை வழங்க தமிழர் ஒருவர் உட்பட நால்வர் முன்வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மன் ஜாப்பா அபயவர்த்தன சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். மேலும் tamil டயஸ்போராவை திருப்திப்படுத்தவே அனுர அரசு இவ்வாறு நடந்து கொள்வதாக விஜயராம இல்லத்தின் முன்னால் கூடியிருந்த மஹிந்த ஆதரவாளர்கள் கூச்சலிட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாதாள உலகக்குழு செயற்பாடுகளை இல்லாதொழிப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டுமென முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவர் பாதாள உலக குழு செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருளை முற்றாக முழுவதுமாக இல்லாதொழித்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக குழு படுகொலைகள் இல்லாதொழிப்பது எவ்வாறு என்பதை கோட்டாபய நாட்டுக்கு செய்து காட்டியுள்ளார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் கடுமையான முறையில் அவர் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டார். எவ்வாறு இதை செய்தார் என்பது குறித்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். போர், பாதாள உலகக்குழு மற்றும் போதைப் பொருள் என்பவற்றை இல்லாதொழிப்பதில் கோட்டாபய சிறந்த தலைவர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கோட்டாபய ராஜபக்ச இந்த நாட்டில் மிகவும் தோல்வியடைந்த ஓர் ஜனாதிபதி எனவும் அவர் நாட்டை அதல பாதாளத்தில் தள்ளினார் எனவும் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடுகளை வழங்க தமிழர் ஒருவர் உட்பட நால்வர் முன் வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மன் ஜாபா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த வீடுகள் கொழும்பு ஏழில் உள்ள ரோஸ்மிட் பிளேட்ஸ் மற்றும் வார்டு பிளேஸ் உட்பட மூன்று பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நான்கு வீடுகளில் ஒன்றை பார்க்க வருமாறு தனக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் தான் இன்னும் செல்லவில்லை என்று லக்ஷ்மன் ஜாபா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடுகளை வழங்க வேறு சிலர் முன்வந்துள்ளதாக தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் Mahinda Rajapaksa கொழும்புக்கு திரும்புவாரா என்பது குறித்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட அறிக்கை வெளியிடவில்லை என்றும் தேவைப்படும் போது கொழும்புக்கு திரும்புவார் என லக்ஷ்மன் ஜாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். மல்லாவி இராணுவ முகாமில் பணியாற்றும் லெப்டினன்ட் கேர்னல் ஒருவர் பாதாள உலக தலைவர்களான கெசல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்துவிற்கு ஆயுதங்களை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது மேற்கு மாகாண குற்றப்பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது காவலில் உள்ள திலினி ஜம்பத் என அழைக்கப்படும் வால்ஸ் கட்டாவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களை தொடர்ந்தே குறித்த இராணுவ அதிகாரி வாக்குமூலம் பதிவு செய்ய அழைக்கப்பட்ட போது கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இராணுவத்தில் மேஜராக பணியாற்றிய காலத்தில் தற்போது காவலில் உள்ள கமாண்டோ சலிந்து அவரின் உதவியாளராக இருந்துள்ளார். அந்த காலப்பகுதியில் குறைந்தது இரண்டு முறை இருநூற்றி அறுபது தோட்டாக்கள் வழங்கியுள்ளதாகவும் அதற்கு பதிலாக சலிந்து சுமார் ரூபாய் ஆறு தசம் ஐந்து லட்சம் அவரது வங்கிக் கணக்கில் வைப்பு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் விசாரணையின் போது அவர் ஆயுதங்களை குற்றவாளிகளுக்கு வழங்கிய குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். இந்த நிலையில் பாதாள உலக கும்பல்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அதிகாரி தற்போது பாலை நகர் இராணுவ முகாமின் தளபதியாக பணியாற்றி வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாமல் ராஜபக்சவின் திருமண நிகழ்வுக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை மின்சார சபையின் மின்சாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சுமார் இரண்டு மில்லியன் மதிப்பான மின்சாரம் தனியார் இல்லம் ஒன்றில் நடந்த திருமண நிகழ்வுக்காக ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் வீதியை ஒளிர வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது அன்றைய எரிசக்தி அமைச்சராக இருந்த ரவி கருணாநாயக்கவின் உத்தரவின்படியும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்கவின் வேண்டுகோளின்படியும் செய்யப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் திருமணத்துடன் தொடர்பில்லாத ஒரு தனியார் நிறுவனம் ஒன்று மின்சார கட்டணங்களை செலுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மனுதாரர் இந்த செயல் அரசாங்க அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் ஊழல் என வாதிட்டுள்ளார். அத்தோடு மின்சார சபையின் பிரதிநிதிகள் தங்களுக்கு கிடைத்த உத்தரவுகளை மட்டுமே பின்பற்றியதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எந்த பற்றுச்சீட்டும் அனுப்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மனுவை தொடர்வதற்கு அனுமதி வழங்கிய நீதிமன்றம் அடுத்த விசாரணையை எதிர்வரும் வருடம் மார்ச் மாதம் பதினேழாம் திகதியன்று நடத்த தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் நாமல் ராஜபக்ச திருமண மின்சார செலவீனம் தொடர்பான வழக்கு சட்ட ரீதியான முழுமையான விசாரணைக்கு நகர்த்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மித்தனியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள், ரசாயனங்கள் பாணந்துறையைச் சேர்ந்த குடு நிலங்க என்ற போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானது என்று கெசல் பத்ர பத்மே சிஐடியினருக்கு வெளிப்படுத்தியுள்ளார். தொன்னூறு நாள் தடுப்பு காவலின் உத்தரவில் உள்ள கெசல் பத்ர பத்மே சிஐடி விசாரணை நடத்தி வருகின்ற நிலையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெசல் பத்ர பத்மே மற்றும் அவரது குழுவினரால் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்காக இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் ஒரு தொகை இரசாயனங்கள் சமீபத்தில் மித்தனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த முதலாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மித்தனியாவிற்கு ரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன்கள் கொண்டு செல்லப்பட்டு அங்கு இறக்கப்படும் காட்சிகள் குற்றவாளிகளின் தொலைபேசிகளில் பதிவாகியுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தற்போது தலைமறைவாக உள்ள மற்றும் ரசாயன பொருட்களை இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பரி என்பவரும் இந்த காட்சிகளில் இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவை பாணந்துறையைச் சேர்ந்த போதைப் பொருள் கடத்தல்காரரான நிலங்கவுக்கு சொந்தமானது என்றும் அவரிடமிருந்து அவற்றை வாங்கியதாகவும் பத்மே விசாரணைகளின் போது குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கெசல் பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்படும் பிரதி காவல்துறை பரிசோதகர் கம்பஹா பகுதியில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் மித்தனியவிலிருந்து நுவரேலியாவிற்கும் அங்கிருந்து கந்தானவிற்கும் ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் வேன் ஒன்றும் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கெசல்பத்ர பத்மேவின் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான பியல் மனம்பெரி கெசல்பத்ர பத்மே நடத்திய போதைப் பொருள் உற்பத்தி நடவடிக்கைகளின் தலைவராக மாத்திரமல்லாமல் ஆயுத கடத்தல் வலையமைப்பின் தலைவராகவும் செயற்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மரம்பெரிக்கு சொந்தமான நிலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் ஏற்கனவே போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு சொந்தமானவை என்றும் போலீசார் நம்புகின்றனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினருமான சம்பத் மெனம்பரியுடன் தொடர்புடைய நபர்களின் வீடுகளும் போலீசாரால் ஆய்வுக்குட்படுத்தப்படுகிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கெசல் பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பை வைத்திருந்த கம்பஹா பிரிவு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.